அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. Abdul Kalam A to Z free coaching centre வாயிலாக தினமொரு சுவாரஸ்யமான தகவலை தொகுத்து நான் தரேன். நான் தொகுத்து தரும் இந்த தினமொரு சுவாரஸ்யமான தகவலில் லாட் ஆஃப் ஜிகே இருக்கும். அது மட்டும் இல்லை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் சம்மந்தமாக, மோட்டிவேஷன் சம்மந்தமான பதிவு இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள், விருப்பம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, ஜனவரி 31ஆம் தேதியான இன்று நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களுடைய நினைவு தினம். வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரதாம் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இங்கு எது கிடைக்காதது, கொஞ்சம் முயன்றால் இங்கு எது கிடைக்காதது, வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா எதிர்நீச்சல் போட்டு தான் ஆகணும். இந்த பாட்டு பாடி நடித்தவர் உங்களுக்கு நல்லா தெரியும், நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்கள். அவர் மறைந்த தினம் ஜனவரி 31ஆம் தேதியான இன்று. இன்றைய தினமொரு சுவாரஸ்யமான தகவலில் நம்ம பார்க்க போகிற செய்தி என்ன அப்படின்னா, நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தான் நம்ம இன்னைக்கு தினமொரு சுவாரஸ்யமான தகவலில் பார்க்க போகிறோம். நாகேஷ் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு நகைச்சுவை நடிகர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த டான்சர், மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகர், மிகச்சிறந்த வில்லன். அதாவது எம்ஜிஆருக்கு வலது கையாகவும் சிவாஜி அவர்களுக்கு இடது கையாகவும் திகழ்ந்தார். அதாவது மக்கள் திலகத்தின் வலது கையாகவும் நடிகர் திலகத்தின் இடது கையாகவும் திகழ்ந்தார். அவர் நடித்த அத்தனை படங்களும் மெகா ஹிட் ஆனது. நாகேஷ் அவர்களுடைய நகைச்சுவை காட்சிகளுக்காகவே பல படங்கள் வெற்றி படமாக மாறியது என்பது வரலாறு. இப்போ நாகேஷ் அவர்கள் வந்து அமெரிக்காவில் ஜெர்ரி லூவிஸ் அப்படிங்கிற ஒரு நடிகர், அவருடைய சாயலில் நடித்தார். அதனால் நாகேஷ் அவர்களுக்கு வந்து இந்தியாவின் ஜெர்ரி லூயிஸ் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேர் இருக்குது. அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டின் சார்லி சாப்ளின் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பேர் இருக்குது. இப்போ நாகேஷ் அவர்கள் வந்து 1933ஆம் ஆண்டு திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகே உள்ள கொளிஞ்சிவாடி அப்படிங்கிற சிற்றூரில் பிறந்தார். 1933ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி. நாகேஷ் அவருடைய தந்தை கிருஷ்ணராவ் ரயில்வேல ஒரு ஆஃபீஸரு. நாகேஷ் அவருடைய தாயார் பெயர் ருக்குமணி அம்மா. இப்போ நாகேஷ் அவர்களுடைய வீட்டில் வந்து செல்ல பேர் வச்சு கூப்பிட்ருக்குறாங்க, குண்டுராவ்னு கூப்பிட்ருக்குறாங்க, குண்டப்பான்னு கூப்பிட்ருக்குறாங்க. நாகேஷ் அவர்கள் 10ஆம் வகுப்பு வரை தாராபுரத்தில் படித்தார். கல்லூரி படிப்பு வந்து கோவையில் உள்ள பிஎஸ்ஜி கல்லூரியில் படித்தார். அப்போ கல்லூரியில் படிக்கும்போது அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு முகத்தில் வந்து அங்கங்கே தழும்புகள் இருக்கும். அதனால் அதை வந்து அதாவது மைனஸ் அது எப்படி ப்ளஸ் ஆக்குனாருங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற சுவாரஸ்யமான தகவல். நாகேஷ் அவர்கள் வந்து அவருடைய ஃபஸ்ட்டு படம் வந்து 1959 தாமரை குளம் அப்படிங்கிற படம். அவருடைய கடைசி படம் எதுன்னு பார்த்தா பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் நடித்த தசவதாரம் அப்படிங்கிற படம் 2009. நாகேஷ் அவர்கள் வந்து அவருடைய நடிப்புக்காகவே பல படங்கள் வெற்றி பெற்றுச்சு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வலது கையாகவும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு இடது கையாகவும் திகழ்ந்தார். எம்ஜிஆர் அவர்களுடைய நட்பு, எம்ஜிஆர் வந்து ஒரு நாடகத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். அப்போ அமைச்சூர் நாடகத்தில் நாகேஷ் அவர்கள் ஒரு வயிற்று வலி வந்தவராக நடித்தார். அதிலிருந்து எம்ஜிஆருக்கும் நாகேஷுக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டு எம்ஜிஆர் அவருடைய படங்களில் கடைசி ஒரு 10 படங்களை தவிர மீதி எல்லா படத்துலையுமே நடித்தார். அதாவது ஆயிரத்தில் ஒருவன், அன்பேவா, நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ இந்த படங்களில் வந்து நகைச்சுவை காட்சிகள் மிக அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய நட்புல பார்த்தோம்னா திருவிளையாடல் படத்தில் வந்து தர்மி கேரக்டரில் மிக சிறப்பாக நாகேஷ் நடிச்சிருப்பார். அந்த காட்சிகள் என்ன இப்போ பார்த்தாலும் மிக அருமையாக இருக்கும். இப்போ அந்த படத்தில் வந்து டப்பிங்குக்காக ஏபி நாகராஜன் அந்த படத்தின் இயக்குனர், அதாவது திருவிளையாடல் படத்தினுடைய டப்பிங் போகும்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து அந்த காட்சியை வந்து தர்மி அந்த காட்சியை மீண்டும் போட சொன்னாராம். அப்போ அந்த டைரக்டர் வந்து பயந்துக்கிட்டு ஐயையோ என்ன ஆகுதோ மறுபடியும் போட சொல்கிறாருன்னு பயந்துக்கிட்டு ஒரு ஒரு பயம் கலந்த உணர்வோடு மறுபடியும் இது பண்ணும்போது அப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சொன்னாராம், இதில் நான் தெரியவே இல்லைப்பா, நாகேஷ் மட்டும் தான் தெரிகிறாரு அப்படின்னு. ஐயையோ என்னடா வம்பா போச்சேன்னு அந்த படத்தின் இயக்குனர், திருவிளையாடல் படத்தின் இயக்குனர் ஏபி நாகராஜன் பயந்துக்கிட்டாராம். அப்போ சொன்னாராம், இப்போ இந்த காட்சிகள் எல்லாமே அருமையாக இருக்குது, இதில் வந்து ஒன்று கூட கட் பண்ணாமல் இந்த படத்தில் சேர்த்துருங்க அப்படின்னு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்து நாகேஷ் அவருடைய நடிப்பை அவர் அந்த சீனெல்லாம் அப்படியே இருக்குன்னு சொல்லி பாராட்டியிருக்கிறார். இப்போ அந்த படத்தில் வந்து மிகச்சிறந்த அந்த காட்சிகள், தர்மி வர காட்சி சிறப்பாக இருக்கும். அப்புறம் வந்து தில்லானா மோகனாம்பாள் படத்தில் வந்து வைத்திய கேரக்டரில் மிகச் சிறப்பாக பண்ணியிருப்பார். நிறைய படங்கள் சொல்லிகிட்டே போகலாம். காதலிக்க நேரம்ங்கிற படத்தில் நகைச்சுவை காட்சிகள் மிக சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அபூர்வ சகோதரர்கள் அப்படிங்கிற நடிகர் கமலஹாசன் அவருடைய படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லை, இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் ஐயா அவருடைய நிறைய படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அதாவது நீர்க்குமிழி, எதிர்நீச்சல், சர்வர் சுந்தரம், இந்த படங்கள் எல்லாமே மிகச்சிறந்த ஒரு வெற்றி படங்கள். நடிகர் நாகேஷ் அவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்மை நோயால் பாதிக்கப்பட்டு முகத்தில் தழும்போடு இருந்தார். ஆனால் அந்த முகத்தோடையே வந்து சினிமாவில் வந்து அதாவது கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு அவர் வந்து ரயில்வே எம்ப்ளாயாக அப்பா மாதிரி ரயில்வே துறையில் ஒரு எழுத்தராக திருப்பூரில் வேலை செய்கிறார். கவர்மெண்ட் ஜாப்பும் அவருக்கு கிடைச்சிருது. ஆனால் இவருக்கு வந்து எப்போதும் நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லிட்டு நடிப்பின் மீது தான் இவருக்கு வந்து தீராத காதல். அதனால் என்ன பண்ணுறாரு, திருப்பூர்லேருந்து சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்டு வர்றாரு. சென்னைக்கு வந்துட்டு இங்கே அந்த டைமில் ஃப்ரீயாக, அதாவது ரயில்வே எம்ப்ளாயும் அந்த வேலையும் பார்க்குறாரு. அதே சமயம் தன்னுடைய நடிப்பு தாகத்தை தீர்த்து கொள்வதற்காக கிடைக்கிற நாடக வாய்ப்புகளை பயன்படுத்துகிறாரு. ஒரு கட்டத்தில் நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ராஜினாமா செய்துட்டு அதிலிருந்து வந்து சினிமா தான் நமக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அவருடைய முயற்சியானது தீவிரமாக இருந்தது. அதனால் கவிஞர் வாலி அவர்கள் நிறைய பேட்டியில் சொல்லியிருப்பார், நானும் நாகேஷெல்லாம் வந்து ரூம்மேட்டு, நாங்கள்லாம் சினிமாவுக்கு ஒரே காலத்தில் சான்ஸுக்காக பல கம்பெனிகளை ஏறி ஏறி இறங்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ ரயில்வே எம்ப்ளாயாக இருந்து ராஜினாமா செய்துட்டு நாடகம் வந்து நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு வராரு. சினிமாவுக்கு வந்துட்டு இவ்வளோ பல சாதனைகளை செய்கிறாரு. நிறைய விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. 1974ஆம் ஆண்டு கலைமாமணி விருது வாங்கியிருக்கிறாரு. 1994இல் நம்மவர் அப்படிங்கிற படத்துக்காக தேசிய விருது வாங்கியிருக்கிறாரு. நடிகர் துணை நடிகருக்கான தேசிய விருது நம்மவர் படத்துக்கு வாங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, தன்னுடைய அந்த அம்மை தழும்புகளை வந்து அடிக்கடி வந்து யார்கிட்டையாவது ஃப்ரெண்ட்ஸு மனம் விட்டு பேசும்போது சொல்லுவாராம். அதாவது நம்ம மாவாட்டும் போது சரியாக அரையிலைன்னா அம்மிக்கல்லில் கொத்து வைப்பாங்க. அதனால் ஆண்டவன் வந்து நான் நல்லா நடிக்கணுங்கிறதுக்காகவே என் முகத்தில் அம்மிக்கல் மாதிரி கொத்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு, அதாவது நெகட்டிவாக இருக்கிறத பாசிட்டிவாக எடுத்துக்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஒரு படப்பிடிப்பின் போது அவருக்கு வந்து குழந்தை பிறக்குது. அப்போ வந்து போய் பார்க்க போகலை இவர். இதை கேள்விப்பட்ட இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள், ஏன் பாப்பா நீ குழந்தைய பார்க்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து ஒரு கனத்த மனத்தோட, நான் இந்த முகத்தோடு போய் குழந்தைய பார்த்தேன்னா குழந்தை வந்து பயந்துக்கும், அதனால் நான் போய் பார்க்கல அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் போய் முதல்ல குழந்தைய பாருங்கள் அப்படின்னு சொல்லி உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி அனுப்பிக்கிறார். தன்னுடைய கவலைகளை எல்லாம் களிப்பாக மாற்றினார். எப்படி ஹாலிவுட்டில் வந்து சார்லி சாப்ளின் வந்து அவருடைய பர்சனல் லைஃப் வந்து நிறைய தர்ம சங்கடமான சூழலாக இருந்தாலும், அவருடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை கசப்பாக இருந்தாலும் அதையெல்லாம் மறைத்து இனிப்பாக வெளிப்படுத்தினார் சார்லி சாப்ளின். அதே மாதிரி நாகேஷ் அவர்களும் வெளிப்படுத்தினார். இப்போ நாகேஷ் அவர்களுக்கு வந்து 3 பிள்ளைகள். அதில் ஒருத்தர் ஆனந்த பாபு அவர்கள். இப்போ சேரன் பாண்டியன் அப்படிங்கிற படத்தில் மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்.
நாகேஷ் அவர்களைப் போலயே ஆனந்த பாபு அவர்களும் மிகச்சிறந்த நடிகர், நடன நல்ல டான்ஸ் மாஸ்டர் அவர். அப்புறம் அடுத்தது பார்த்தோம்னா ஒரு வானொலியில் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் வந்து கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு வர்ற நல்ல பேர் எல்லாமே ஹீரோக்கு போயிடுது, உங்களுக்கு வரலையே, அதனால் நீங்கள் ஏதாவது வருத்தப்பட்டிருக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நாகேஷ் அவர்கள் சொல்கிறாரு, எப்பயுமே ஒரு கட்டடம் கட்டும்போது ஒரு கட்டடத்தை பல அடுக்குமாடி கட்டும்போது சவுக்கு மரத்தை வச்சு கட்டுவாங்க. சவுக்கு மரம் வந்து சாரம்னு சொல்லுவாங்க, சாரம் வச்சு கட்டுவாங்க. அப்போ ஒவ்வொரு கட்டடமாக 10 அடி, 5 அடி, 20 அடி, 50 அடி, 100 அடின்னு இப்படி கட்டும்போது சாரம் வச்சு கட்டுவாங்க, பலகை வச்சு கட்டிக்கிட்டே போவாங்க. அந்த கட்டடமானது கிரக பிரசனைக்கு திறப்பு விழா அன்னைக்கு கட்டடம் கட்டுவதற்கு எது பயன்பட்டதோ, எது முக்கியமாக இருந்ததோ அந்த அந்த சவுக்கு மரத்தை கொண்டு போய் எங்கேயாவது கண்ணில் படாத மாதிரி மூலையில் ஒளிச்சு வச்சுருவாங்க. ஆனால் எங்கேயோ இருந்த வாழை மரத்தை வெட்டிட்டு வந்து வாசலில் கட்டி வச்சு வரவேற்பு செய்வாங்க. இப்போ கட்டடம் கட்டுவதற்கு காரணமாக இருந்த சவுக்கு மரம் கண்ணிலே படாமல் வச்சிடுறாங்க. கட்டடம் உருவாவதற்கு காரணமே இல்லாத வாழை மரத்தை கொண்டு வந்து முன்னாடி வச்சு வரவேற்பு செய்வாங்க. ஆனால் ஒரு 2 நாள் ஒரு நாளில் அந்த வாழை மரத்தை வந்து ஆடு மாடு பிச்சு தின்னுரும், இல்லை குழந்தைங்க பிச்சு விளையாடுவாங்க, இல்லை வாடி போயிடும். அந்த வாழை மரத்தை வந்து குப்பையோட குப்பையாக கொண்டு போய் எங்கேயாவது வீசிடுவாங்க. ஆனால் இந்த சவுக்கு மரம் கண்ணில் படாமல் இருக்கும். மீண்டும் ஒரு கட்டடம், அடுத்த கட்டடம் கட்டும்போது அந்த சவுக்கு மரத்தை கொண்டு போய் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஹீரோ வந்து எல்லா பேரும் புகழும் கிடைக்கிறதுன்னு இல்லாமல் ஹீரோ வந்து வாழை மரம் மாதிரி, நாங்கள் வந்து சவுக்கு மரம் மாதிரி அப்படின்னு நெகட்டிவான தாட்டை வந்து பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறார் அந்த பேட்டியில். நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு கூறுகிற பாடம் என்ன அப்படின்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்பது. ஆமாங்க, நாகேஷ் அவர்களுடைய பூர்வீகம் வந்து கர்நாடக மாநிலம், தாய்மொழி அவருக்கு வந்து கன்னடம். ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் மொழி படித்து அதில் பேசி தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த ஒரு நடிகராக தன்னை உயர்த்தி கொண்டார். நீர்க்குமிழி அப்படிங்கிற ஒரு திரைப்படம் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கியிருப்பார். அந்த திரைப்படத்தில் வந்து ஊமை கவிஞர் சுரதா அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா மனிதா ஆறடி நிலமே சொந்தமடாங்கிற கருத்தாளமிக்க பாட்டு. அந்த பாட்டில் இடையில வரிகள் வரும். பிறந்தோம் என்பது முகவுரையாம், பேசினோம் என்பது தாய்மொழியாம், மறந்தோம் என்பது நித்திரையாம், மரணம் நமக்கு முடிவுரையாம் அப்படின்னு எழுதியிருப்பார். இப்போ நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்கள் அவருடைய பூர்வீகம் வந்து கன்னடம். கன்னடத்தில் தான் அவங்களுடைய அப்பா வந்து கன்னடம். தமிழ்நாட்டுக்கு வராங்க. வந்துட்டு தாராபுரம் பகுதியில் வந்து பிறப்பால் அவர் கன்னடராக இருந்தாலும் வளர்ப்பால் தமிழராக மாறி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு சிறப்பு பேர் இருக்குது. அதாவது வந்தாரை வாழ வைக்கும் பூமின்னு. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் மொழியில் பேசி நடித்து தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகர் அப்படின்னாவே நாகேஷ் அவர்களுடைய பேர் நிலைச்சி இருக்குது. அந்த தன்னுடைய அதாவது சின்ன வயசில் படிக்கிற வயசில் முகத்தில் வந்து அம்மை நோயால் ஏற்பட்ட தழும்பு, அதை வச்சுக்கிட்டு ஒரு நாடகத்தில் நடித்து நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்து சினிமாவில் தனக்குன்னு ஒரு தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி தன்னிகரற்ற ஒரு சாதனையாளராக நடிகர் நாகேஷ் அவர்கள் மாறிக்கிறார். நடிகர் நாகேஷ் அவருடைய வாழ்க்கை நமக்கு கூறுகின்ற பாடம் என்ன அப்படின்னா, அவர் நடித்த படத்தை மாதிரியே தான், வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர்நீச்சல், சருதாம் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இங்கு எது நடக்காதது, கொஞ்சம் முயன்றால் இது எது கிடைக்காதது அப்படின்னுங்கிற மாதிரி ஐயன் திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருப்பார். எண்ணிய எண்ணியாங்கு இருவர் எண்ணியர் திண்ணியராக பிரின்னு. ஒரு ரயில்வே எம்ப்ளாயாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி அதே 60 வயசு வரைக்கும் அதிலேயே உலட்டாமல் தன்னுடைய லட்சியத்தை நோக்கி, அதாவது கவர்மெண்ட் ஜாப் ரயில்வே ஜாப்பை விட்டுட்டு சென்னைக்கு வந்து நாடகத்தில் நுழைஞ்சு நாடகத்திலேருந்து சினிமாவுக்கு வந்து சினிமாவிலையும் ஒரு நகைச்சுவை நடிகராக, குணச்சித்திர நடிகராக, வில்லனாக மிகச்சிறந்த ஒரு நடிப்பை வெளிப்படுத்தி தமிழ் சினிமாவில் நாகேஷ் அப்படின்னாவே அவருக்குன்னு ஒரு சில பக்கங்களை ஒதுக்கி வாழ்க்கையில் சோதனைகளை சாதனையாக்கின சாதனை மனிதர் தான் நாகேஷ். அவருடைய வாழ்க்கை நமக்கு கூறுகின்ற பாடம், இன்றைய சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, எதையுமே வந்து எதிர்மறை கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்கக்கூடாது, நேர்மறை கண்ணோட்டத்தோடு பார்க்கணும். நம்ம வந்து இது நம்ம இப்படி வச்சுக்கிட்டு நம்ம அதை பண்ண முடியாது இதை பண்ண முடியாதுன்னு போனதே நினச்சி புலம்பாமல் இருப்பதை வச்சு சிறப்புடன் வாழணும். அது மட்டும் இல்லை, தன்னம்பிக்கைங்கிற ஒன்று இருந்தால் நம்ம வாழ்க்கையில் தனித்துவமாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு கூறுகின்ற பாடம். அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல தகுதி வேணும். தகுதின்னா 3 இருக்குது. அதில் தானா தன்னம்பிக்கை, கூன்னா குறிக்கோள், தீன்னா திறமை. இந்த மூணுமே இருக்கணும். தன்னம்பிக்கை, குறிக்கோள், திறமை, இந்த மூணுமே இருந்தால் தான், தகுதி இருந்தால் தான் நமக்கு வந்து வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கும். தன்னை தகுதி உடையவராக நாகேஷ் அவர்கள் திறமையை வளர்த்துக்கிட்டாரு. அதனால் வாழ்க்கையில் சோதனைகளை சாதனையாக்கினார்.
இயற்கையால் அம்மை நோயால் பாதிக்கப்பட்டாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைஞ்சு திரிஞ்சு ரயில்வே எம்ப்ளாயாக இருந்து, அதாவது கவர்மெண்ட் ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டு வந்து தனக்கு பிடித்த நடிப்பு துறையில் நாடகத்தில் நடித்து அதிலிருந்து வாய்ப்பு தேடி தமிழ் சினிமாவில் கால் பதிச்சு தடம் பதிச்சு வாழ்க்கையில் சரித்திரம் படைச்சிருக்கிறார். அதனால் நகைச்சுவை நடிகர் நாகேஷ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கூறுகிற பாடம், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்பதே ஆகும். எனவே நீங்களும் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் நாகேஷ் அவர்கள் மாதிரி எதிர்நீச்சல் நீங்களும் போடுங்க, உங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இன்றைய சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.